ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சத்து மாவு ரெடி பண்ண போகிறோம். எங்களோட ஆயா ஆயா குடிக்க சொன்ன சத்து மாவு இது. யாராச்சும் உடம்பு சரியாகமா இருக்க அவங்களுக்கு எல்லாமே இதை செஞ்சு தாங்க. எங்களோட ஆயா தான் இதை செய்ய சொன்னாங்க. Let's go.
எவ்வளோ ஸ்பூன் போட்டிருக்கீங்க யஷ்வந்த்?
டூ ஸ்பூன்ஸ் போட்டிருக்கேம்மா.
இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க.
ஓகே,
ஓகே.
தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
முடிஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கத்தியெல்லாம்
ம்
இப்போ கொஞ்சம் அவ்வளோதான். எப்படி வந்ததுக்குன்னு பாருங்க. இப்போ கொஞ்சம் பாலை கலக்கிக்கலாம். இந்த கை பு நீங்கள் அடு நீங்கள் அடுப்பை ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா இங்கே கை பிடிச்ச சுற்றுடுங்க. எப்பயும் ஸ்லோவாக வச்சு பண்ணுங்க. பாருங்க, இங்கே தொட்டாவே ரொம்ப சூடாக இருக்கு. நான் பால் ஊற்றிக்கலாமா? கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும்.
பால் எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாமா எங்கள் யஷ்வந்த்?
ஆ, எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம்.
ஆனால் நம்ம இப்போது அரை டம்ளர் ஊற்றிருக்கோம்.
நம்ம பாருங்க எப்படி ஒயிட் கலரில் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நிறையா தெரியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்படி பபுள்ஸ் வந்தாரா நான் இப்படி பபுள்ஸ் வந்தாரா நல்லா இப்படி ஃபோன் போட்டால் அவ்வளோதான்.
என்னங்க?
எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் உங்களை வச்சு தான் காட்ட முடியுங்க பாருங்க. இந்த அளவுக்கு கண்ணாடி இந்த அளவுக்கு பிளாஸ்டிக் ஃபோனில் போட்டால் அப்படியே காஞ்சிலேயே ஊட்டிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்லி சில்வர் ஆட்ட இந்த ஸ்பூன் தான் யூஸ் பண்ணும், சரிங்களா? இதே மாதிரி நீங்களும் சத்தமாவு கஞ்சி ரெடி பண்ணி சாஃப்டாக பண்ணுங்க. இங்கே பாருங்க, பபிள்ஸ் எல்லாமே வரும்.